அம்மா என்ன நாகம்மா, இப்படி முட்டை வேணும்னா கேட்டிங்கன்னா டெய்லி ஒன்று வச்சிருவில்ல? ஆ, கோழிக்கு வைக்கிற முட்டையை எடுக்கலாமா நீங்கள்? உங்களுக்கு என்ன குறை வச்சோம் நாங்கள்? என்னம்மா குறை வச்சோம்? ஒரு அடக்கோழி முட்டையை நீங்கள் எடுக்கலாமா? நீங்களே காற்று அடக்காத்து கொடுப்பீங்கன்னு தான் நாங்கள் உங்களை நம்பி உட்காந்துருக்கோம். ஆ, அதில் நீங்களே இப்படி பண்ணீங்கன்னா நாங்கள் யார்கிட்ட சொல்கிறது? நாகம்மா கோயிலில் முட்டையை காணோம்னா யார் காவல், யார் பொறுப்பு? நீங்கள் தானே பொறுப்பு. ஏம்மா சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. என்ன பேசுகிறீங்க? ஏதோ பேசுகிறீங்க, உங்கள் பாஷை தான் எனக்கு புரியல. ஆனால் நீங்கள் எத்தனை வந்தீங்க? நாங்கள் ஏதாவது சொன்னோமா? ஆ, எங்கெங்கே வந்தீங்க? கோயிலுக்குள்ளே வந்தீங்க, சரி பரவாயில்ல, உங்கள் இடத்துக்கு வந்தீங்க. புத்தாங்கல்ல வந்தீங்க, ஆ, அம்மாவோட குருவி கூண்டுக்குள்ளே வந்தீங்க. இப்போ கோழி கூண்டுக்குள்ளே வந்துட்டீங்களம்மா. ம், என்ன சொல்ல வரீங்க நாட்டும் நாட்டு மக்களுக்கும்? சொல்லுங்கம்மா. வெளியே வரீங்களா? உங்களெல்லாம் பார்க்காம போகணும்னு தான்டா வந்தேன். அதுங்கூடயும் உங்களை பார்த்துட்டேனா அப்படின்றீங்களா? நான் என்னம்மா செய்ய? அந்த பையன் அந்த பிரேம் இருக்கியால்ல, அவன் தான் உங்களுக்கு காவல் மாதிரி. ம், வெளியே வாங்க. இந்நேரம் ஒரு 10 முட்டை சாப்பிட்ருப்பீங்க. நான் வரலன்னா ரெண்டோடத்தில் வந்து இது பண்ணிட்டாங்க. வாமா, ஜர்ன்னு வாமா. ஆஹா, அவங்க அவங்க என்ன ஏதுன்னு பேசிகிட்டு இருக்காங்க. வாங்கம்மா, வெளியே வாங்க, எங்களுக்கு வேலை கிடக்கு. இன்னைக்கு ஆளுகள்லாம் வேலைக்கு நிறையா வந்திருக்காங்க. வாங்கம்மா வாங்க. இதான் நாகபுரத்து நாகம்மா. நீங்கள் கும்பாபிஷேகத்தன்னைக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு காட்சியை கொடுங்கம்மா. மக்கள் வந்து எப்படி இவங்க பார்க்குறாங்கன்னு பார்ப்போம். எடுத்தேன் பாரு ஓட்டம் அப்படின்றாங்களா இல்லாமான்றாங்களான்னு பார்க்கலாம். வாங்கம்மா. ம், என்ன யோசனை? யோசனை.